பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வெண்பா, ஊர் பயணம்லாம் எப்படி இருந்தது?
வா மருதாணி, பயணம் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது புள்ள. சொந்த பந்தங்களோட கூடி பேசி ஆற அமர்ந்து சாப்பிட்டு காலார நடந்து ஊரை சுத்தி பார்த்தோம். இப்ப நினைச்சு பார்த்தாலும் மனசுக்கு நிம்மதியா இருக்கு புள்ள.
ரொம்ப அழகா சொன்ன வெண்பா. சரி சரி வா புள்ள, அப்படியே பேசிக்கிட்டே தோட்டத்து வேலைகளை ஆரம்பிப்போம்.
அதுவும் சரிதான், வா மருதாணி.
வெண்பா, இங்க பாரு புள்ள, வரப்பு ஓரமா எவ்வளவு பாசி பயிர் வளர்ந்துருக்குன்னு.
ஆமாம் புள்ள. சரி சரி, பாசி பயிரை எடு, நாம அதை பிரிச்சு சாப்பிடலாம். ரொம்ப நாளாச்சு இதை சாப்பிட்டு.
சரி புள்ள, உன் கையில இருக்கிற அந்த கொம்பு கொடு புள்ள, வரப்பு மேல இருந்து கீழே இறங்கி போக உதவியா இருக்கும்.
அட கொம்பு எதுக்கு புள்ள, உனக்கு தான் சின்ன வயசாச்சே, துள்ளி குதிச்சு இறங்க வேண்டியதானே.
அது சரி, நான் இப்பவே கால் வலிக்குதுன்னு சொன்னா வீட்ல 2 குடம் தண்ணி எடுத்து வைக்க சாக்கு சொல்றியான்னு கேக்குறாங்க. இதுல இது வேறவா? வேணாமா வேணாம், நானே பாதுகாப்பா இறங்கி போய்க்கிறேன்.
சும்மா சொன்னேன் புள்ள, இப்படித்தான் விழிப்புணர்வா இருக்கணும் எப்பவும். யாரது ஆடுகளை எல்லாத்தையும் சோள தோட்டத்து பக்கமா மேய்ச்சலுக்கு ஓட்டி விட்டது? எம்மா யாருமா அங்க? சத்த ஆடுகளை அப்படி தெக்கால ஓட்டி விடக்கூடாதா?
சரிங்கக்கா. வெண்பா, நல்லா இருக்குல்ல?
ஆமா ஆமா, எம்புட்டு நாளாச்சுல இதெல்லாம் சாப்பிட்டு. இத சாப்பிடும்போது எனக்கு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது, என்ன தெரியுமா? வேர்க்கடலைய பச்சையா பிடுங்கி எடுத்து சாப்பிடுவோம்ல, அது எனக்கு ஞாபகத்துக்கு வருது புள்ள.
வெண்பா, இந்த வட்டமும் உங்க தோட்டத்துல நெல் பயிர் தான் போட்டிருக்கீங்க போல இருக்கு.
ஆமா புள்ள, என் மச்சானுக்கு பாரம்பரியமா செஞ்சுட்டு வர்ற நெல்லை பயிரிடுறதுக்கு தான் ஆர்வம் அதிகம்.
அதுவும் சரிதான், சாப்பாடு இல்லாம பொழுது போகுமா என்ன?
ஆமாம் புள்ள, உங்ககிட்டயும் நிலம் இருக்குல்ல, அதுலயும் ஒரு பக்கமா நீங்களும் நெல் பயிரை சாகுபடி செய்யலாமே.
நீ சொல்றபடி செய்யலாம் புள்ள, ஆனா அதை பத்தின முழு தகவல்கள் தெரியணும்ல.
இப்ப என்ன உனக்கு நெற்பயிரை பத்தி தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அம்புட்டு தானே?
ஆமா வெண்பா,
என் கூட நம்ம ஊரு வேளாண்மை அலுவலகத்துக்கு வா புள்ள. அங்க நம்ம விளைநிலத்துக்கு தேவையான அத்தனை விவரங்களையும் ஒண்ணு விடாம சொல்லுவாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன சொல்ற?
நல்ல விஷயத்த சொல்லியிருக்க வெண்பா. இதோ இப்பவே வந்து அவங்க சொல்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் நேரடி நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் SM. சுரேஷ்குமார் அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
அன்பார்ந்த விவசாய பெருமக்களே, பாரம்பரிய நெல் சாகுபடி முறைகளில் உலகில் 40 விழுக்காடு பாசன நீர் நெல் உற்பத்திக்காக பயன்படுகிறது. தண்ணீர், தொழிலாளர் பற்றாக்குறை மற்றும் காலநிலை மாற்றங்கள் காரணமாக இந்த பாரம்பரிய நெல் உற்பத்தியை நீண்ட காலத்திற்கு நீடிக்க முடியாததாகிறது. எனவே அதிகரித்து வரும் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, உணவு பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் நெல் சாகுபடியில் புதுமைகள் தேவைப்படுகின்றன. இந்த சவால்களை எதிர்கொள்வதற்காக சாத்தியமான தீர்வுகளில் ஒன்று நேரடி நெல் விதைப்பு. அதை டிஎஸ்ஆர் என்று அழைக்கிறார்கள், டைரக்ட் சீடட் ரைஸ். நேரடி நெல் சாகுபடி என்பது நாற்றை பதிய வைக்காமல் விதைகளை நேரடியாக வயலில் விதைக்கும் ஒரு முறையாகும். இது பாரம்பரிய நடவு முறைக்கு ஒரு மாற்று முறையாகும். நெல் நடவு செய்யாமல் நேரடியாக விதைப்பது மற்றும் பயிர்கள் நாற்றங்காலில் குறைந்த காலத்தில் இருக்கச் செய்கிறது. இதற்காக தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டன. நேரடி நெல் விதைப்பு செய்வதன் மூலம் 30% அளவு தண்ணீர் சேமிப்பு மற்றும் ஏக்கருக்கு 5000 ரூபாய் வரை விவசாயிகளுக்கு செலவு குறைகிறது. இதற்காக விவசாயிகள் கோடை உழவு மேற்கொண்டு வயலை சமம் செய்து நிலத்தை தயார் செய்ய வேண்டும். ஆகஸ்ட் மாதம் நேரடி நெல் விதைப்பு செய்பவர்கள் 150 முதல் 150 வயது வரை உடைய நெல் பயிர்களையும், செப்டம்பர் மாதம் நேரடி விதைப்பு செய்பவர்கள் 135 முதல் 140 நாட்கள் வயதுடைய நெல் ரகங்களையும், அக்டோபர் மாதம் முதல் நவம்பர் மாதம் வரை விதைப்பு செய்பவர்கள் 110 முதல் 115 நாட்கள் வயதுடைய நெல் ரகங்களையும் தேர்வு செய்து பயிர் செய்யலாம். இப்பொழுது நாம் நேரடி நெல் சாகுபடியின் நன்மைகளை பார்க்கலாம். நாற்று நடவு முறையுடன் ஒப்பிடும்போது நேரடி நெல் சாகுபடி குறைந்த செலவாகிறது. ஏனென்றால் நாற்று பதிய வைத்தல் மற்றும் நடவு செய்வதற்கு கூலி செலவுகள் மிச்சமாகின்றன. அதிக நீர் பயன்பாட்டு திறன். நேரடி நெல் சாகுபடியில் வயலில் குறைந்த அளவு நீரே தேவைப்படுகிறது. ஏனென்றால் நாற்றை பதிய வைத்து நடவு செய்யும் போது ஏற்படும் நீர் இழப்பு தவிர்க்கப்படுகிறது. விதைத்தவுடன் பாய்ச்சலும் காய்ச்சலும் என நீர்ப்பாசனம் செய்வதால் 10 முதல் 20 விழுக்காடு நீர் சேமிக்கப்படுகிறது. மண் அமைப்பு மேம்பாடு. நேரடி நெல் சாகுபடி மண் அமைப்பை மேம்படுத்த உதவுகிறது. ஏனென்றால் அடிக்கடி உழுவது மற்றும் பிற மண் அமைப்பு மேலாண்மையை நடைமுறைகள் தேவையில்லை. முந்தைய நடவு முறைக்கு நடவு மற்றும் அறுவடை. நேரடி நெல் டிஎஸ்ஆர் பயிர்களை விரைவில் நடவு செய்யவும் அறுவடை செய்யவும் அனுமதிக்கிறது. இது விவசாயிகளுக்கு அதிக வருமானம் ஈட்ட உதவுகிறது. நடவு பயிரை விட 7 முதல் 10 நாட்கள் முன்பே அறுவடைக்கு வந்துவிடுகிறது. இப்பொழுது நாம் நிலத்தை தயார் செய்த முறைகளையும் நேரடி நெல் விதைப்பை இரண்டு வழிகளாக பயன்படுத்தலாம். ஒன்று உலர் நேரடி விதைப்பு. இதை ட்ரை டைரக்ட் சீடிங் என்று அழைக்கிறார்கள். இம்முறையில் நிலத்தை உழுது பண்படுத்தி சமப்படுத்த வேண்டும். பின்னர் ஈரப்பதம் இல்லாத நிலத்தில் விதைகளை நேரடியாக விதைக்க வேண்டும். இந்த முறையில் மண் ஈரப்பதம் குறைவாக இருக்கும் பொழுது அல்லது மழை காலத்திற்கு முன்பு விதைகள் நேரடியாக வயலில் விதைக்கப்படுகின்றன. இந்த முறை குறைந்த நீர் கிடைக்கும் பகுதிகளுக்கு ஏற்றது. இரண்டாவது முறை ஈரமான நில நேரடி விதைப்பு, இதை வெட் டைரக்ட் சீடிங் என்று அழைக்கிறார்கள். இம்முறையில் நிலத்தை ஈரப்பதமாக இருக்கும் வரை உழுது பண்படுத்த வேண்டும். ஆனால் முழுமையாக நீர் தேங்கக்கூடாது. பின்னர் ஈரமான மண்ணில் விதைகளை நேரடியாக விதைக்க வேண்டும். விதைகளை கையால் விதைப்பது அல்லது ஒரு எளிமையான கருவி மூலம் விதைப்பது போன்ற பாரம்பரிய முறைகளை பயன்படுத்தலாம். இந்த முறை அதிக மழை பெறும் பகுதிகளுக்கு ஏற்றது. இதில் எந்த முறை சிறந்தது என்று பார்ப்போமானால், உங்கள் பகுதிகளில் மண் வளமை, நீர் கிடைக்கும் தன்மை மற்றும் பருவங்காலங்களை பொறுத்து சிறந்த முறையை தேர்ந்தெடுக்க வேண்டும். பொதுவாக உலர் நேரடி விதைப்பு முறை குறைந்த நீர் தேவைப்படுவதால் வறண்ட பகுதிகளுக்கு ஏற்றது. ஈரமான நில நேரடி விதைப்பு மற்றும் முறை அதிக மழை பெறும் பகுதிகளுக்கு ஏற்றது. இப்பொழுது நாம் நேரடி நெல் சாகுபடி முறைகள் பின்பற்றும் பகுதிகள் பற்றி பார்க்கலாம். இந்தியாவில் பல இடங்களில் நேரடி நெல் சாகுபடி முறை பின்பற்றப்படுகிறது. இவற்றில் சில முக்கியமான இடங்கள்: தமிழ்நாட்டில் நேரடி நெல் சாகுபடி முறை பரவலாக பின்பற்றப்படுகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களான தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இந்த நேரடி நெல் முறை செய்யப்படுகிறது. இதேபோல் ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளாவில் பொதுவாக பாலக்காடு, திருச்சூர், மலப்புரம் மற்றும் கோழிக்கோடு மாவட்டங்களில் நேரடி நெல் சாகுபடி முறைகள் பின்பற்றப்படுகிறது. ஒடிசா, மேற்கு வங்கம், பீகார், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் சில பகுதிகளில் நேரடி நெல் சாகுபடி முறைகள் பின்பற்றப்படுகிறது. நேரடி விதைப்பு நெல் சாகுபடியில் மகசூலை அதிகரிக்க சில முக்கியமான வழிகள் உள்ளன. ஒன்று, நிலத்தேர்வு மற்றும் தயாரிப்பு. நல்ல வடிகால் மற்றும் காற்றோட்டம் கொண்ட வளமான நிலத்தை தேர்ந்தெடுக்கவும். நிலத்தை நன்கு உழுது பண்படுத்தி சமப்படுத்துங்கள். விதைப்பதற்கு முன்பு நிலத்தை ஈரமாக வைத்திருங்கள். இரண்டாவதாக, கோடை பருவ நெல் சாகுபடியில் அதிக மகசூல் பெற உழவு முக்கியமானது. களைகளை அழிப்பதற்கு, ஈரப்பதத்தை உறிந்து வைத்துக் கொள்வதற்கு, மண்கட்டிகளை உடைப்பதற்கு, விதைகளை நன்கு முளைப்பதற்கு 4 முதல் 5 முறைகள் உழ வேண்டும். இதனால் கூண்டு புழுக்கள் பாதிப்படைந்து அந்து பூச்சிகள் உருவாகாமல் தடுக்கப்படுகிறது. கடைசி உழவின் போது தொழு உரம் அல்லது மக்கிய எரு ஒரு ஹெக்டேருக்கு 12.5 டன் என்ற அளவில் இட வேண்டும். மேலும் 750 கிலோ தொழு உரத்துடன் 60 கிலோ சூப்பர் பாஸ்பேட் சேர்த்து அடி உரமாக இட வேண்டும். இதனால் பயிரின் முளைப்பு திறன் அதிகரிக்கும், வேர் வளர்ச்சி ஊக்குவிக்கப்படுகிறது, பயிர் செழிப்பாக வளரும். கோடை பருவ நெல் சாகுபடிக்கு அனைத்து குறுகிய கால நெல் ரகங்களையும் பயன்படுத்தலாம். பொதுவாக நாம் கோ 54 ரகம், அதாவது அது 115 நாட்கள் வயதுடைய ரகம். இந்த ரகத்தை பயிரிடுவதன் மூலம் ஹெக்டேருக்கு 6350 கிலோ மகசூல் கிடைக்கிறது. புகையான், குலை நோய், இலை உறை கருகல் நோய், மிதமான எதிர்ப்பு தன்மை உடைய நெல் பயிராக இது அமைகிறது. மற்றும் ADT 55 ரக நெல் 115 நாட்கள் வயதுடையது. இது ஏக்கருக்கு 5930 கிலோ மகசூல் கிடைக்க வைக்கிறது. மேலும் குலை நோய், இலை உறை அழுகல் மற்றும் இலை சுருட்டு புழுவிற்கு மிதமான எதிர்ப்பு சக்தி கொண்ட பயிர் வகையாக திளங்குகிறது. திறன்மிக்க விதைகளை பயன்படுத்துதல். நல்ல முளைப்பு திறன் மற்றும் நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட சான்று அளிக்கப்பட்ட விதைகளை பயன்படுத்துங்கள். விதைகளை விதைப்பதற்கு முன்பு பூஞ்சான கொல்லி மற்றும் பூச்சிக்கொல்லியால் சிகிச்சை அளிக்கவும். ஒரு ஹெக்டேருக்கு தேவையான 60 கிலோ விதையை 12 மணி நேரம் நீரை ஊற வைக்க வேண்டும். உரிய விதைகளை சாக்கு பைகளில் கட்டி இருட்டறையில் 24 மணி நேரங்கள் வரை வைத்து, அதாவது முளைக்கும் வரை வைக்க வேண்டும். முளைத்த விதைகளை முளைப்பதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பாக 1 கிலோ விதைக்கு 4 கிராம் கார்பன் டை ஆக்சைடு கலந்து விதைக்க வேண்டும். நேரடியாக விதைக்கும் பொழுது மெல்லிய கண்ணாடி அளவு நிலத்தில் நீர் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். விதைத்த 14 முதல் 21 நாட்கள் அதிகமாக உள்ள பயிர்களை களைந்து தேவையான இடங்களில் நடவு செய்ய வேண்டும். சரியான எண்ணிக்கையில் பயிர்களை பராமரித்தால் மட்டுமே அதிகபட்ச உற்பத்தி திறனை பெற முடிகிறது. விதை அளவு மற்றும் விதை நேர்த்தி. நேரடி நெல் விதைப்பிற்கு ஒரு ஏக்கருக்கு 40 முதல் 60 கிலோ சான்று பெற்ற விதைகளை பயன்படுத்தலாம். விதைகளை 1% பொட்டாசியம் குளோரைடு கரைசலில், அதாவது 1 லிட்டர் தண்ணீரில் 10 கிராம் பொட்டாசியம் என்ற அளவிற்கு கலந்து 10 முதல் 12 மணி நேர அளவிற்கு ஊற வைத்து பின்பு நிழலில் உலர வைக்க வேண்டும். விதைப்பதற்கு முன்பாக பொதுவாக கடைபிடிக்கப்பட்டு வரும் உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம் 200 கிராம், பாஸ்போபாக்டீரியா 200 கிராம் மற்றும் சூடோமோனாஸ் 1 கிலோ விதைக்கு 10 கிராம் வீதம் கலந்து விதை நேர்த்தி செய்து விதைக்கவும். விதைப்பு முறைகள். நிலத்தை நன்கு உழுது புழுதியாக்கி கொண்டு விதை நேர்த்தி செய்த விதைகளை கைத்தெளிப்பான் அல்லது விதைக்கும் கருவியை கொண்டு 1 அங்குலம் ஆழத்திற்கு விதைக்கலாம். நெல் விதைகளை விதைக்கும் கருவியால் விதைப்பதால் தகுந்த இடைவெளியும் பயிர் எண்ணிக்கையும் பராமரிக்கப்படுகிறது. சேற்றில் நேரடி நெல் விதைப்புக்கு நல்ல வடிகால் வசதி உள்ள நிலங்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். விதைத்த 20 முதல் 25 நாட்களுக்குள் நெருக்கமாக இருக்கும் அல்லது பயிர்களை நாற்றுகளை களைந்து வெற்றிடங்களில் நடவு செய்ய வேண்டும். விதைப்பு முறைகள். வரிசை விதைப்பு முறைகளை பயன்படுத்துங்கள். இது செடிகளுக்கு இடையே சரியான இடைவெளியை வழங்குகிறது மற்றும் சூரிய ஒளி ஊடுருவலை உறுதி செய்கிறது. விதைப்பு ஆழம் 2 முதல் 3 சென்டிமீட்டர் இருக்க வேண்டும். நேரடி நெல் விதைப்புக்கு விதைக்கும் கருவியில் 4 உருளை வடிவ விதை பெட்டிகள் உள்ளன. இந்த விதை பெட்டிகளில் 20 சென்டிமீட்டர் இடைவெளியில் 2 வரிசைகளில் துளைகள் போடப்பட்டுள்ளன. இரு பக்கங்களிலும் சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இக்கருவியை ஒருவர் இழுத்து செல்ல கைப்பிடி ஒன்று பொருத்தப்பட்டுள்ளது. இக்கருவி சேற்றுழவு செய்யப்பட்ட நஞ்சை நிலங்களில் முளை கட்டிய நெல் விதைகளை வரிசையில் விதைப்பதற்கு பயன்படுத்தப்படுகிறது. நடவு முறை சாகுபடி பயன்படுத்தப்படும் உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகங்களை நேரடி நெல் விதைப்பு சாகுபடிக்கு பயன்படுத்தலாம். கருவி மூலம் நேரடி நெல் விதைப்பு செய்யும் போது பயிர் சாகுபடி முறையில் அதிக கவனம் செலுத்தினால் நேரடி நெல் விதைப்பில் பெரிய வெற்றியை பெறலாம். விதைக்கருவி மூலம் விதைப்பதால் விதை அளவு குறைகிறது. 25 முதல் 30% அளவு விதைகளை சேமிக்க முடிகிறது. ஒரு நாளில் 2 ஆட்களை கொண்டு 2.5 ஏக்கர் வரை விதைப்பு கருவியை கொண்டு விதைப்பினை மேற்கொள்ளலாம். விதை கருவியினை கொண்டு சீரான இடைவெளியில் விதைப்பதன் மூலம் சரியான பயிர் எண்ணிக்கையை பராமரிக்க முடிகிறது. செடியின் வரிசையில் களை எடுப்பது எளிமையாக உள்ளது. நாற்று நடவு தவிர்க்கப்படுகிறது. ஆள் செலவு பெருமளவில் குறைகிறது. அதாவது ஒரு ஏக்கருக்கு சுமார் 18 ஆட்கள் வரை குறைவாக பயன்படுத்தலாம். அடுத்ததாக உர மேலாண்மை. மண் பரிசோதனை அடிப்படையில் சரியான அளவு மற்றும் சமநிலையில் நைட்ரஜன், பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாஷ் உரங்களை பயன்படுத்துங்கள். இலைவழி உரங்களை பயன்படுத்துவது ஊட்டச்சத்து உரிதலை மேம்படுத்துகிறது. விதைப்பதற்கு முன்பு கடைசி உழவில் ஏக்கருக்கு 5 டன் மக்கிய தொழு உரத்தை இட வேண்டும். அல்லது ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ மக்கிய தொழு உரத்துடன் நெல்லுக்கு பரிந்துரைக்கப்பட்ட 20 கிலோ மணி சத்தினை, அதாவது 125 கிலோ சூப்பர் பாஸ்பேட் வடிவில் தொழு உரத்துடன் கலந்து நிழலான இடத்தில் போதிய நீர் தெளித்து ஒரு மாத கால அளவிற்கு ஊட்டமேற்றிய தொழு உரமாக மாற்றி அடி உரமாக இட வேண்டும். நேரடி விதைப்பு செய்வது புழுதிக்கால் நெல்லுக்கு ஏக்கருக்கு 50 கிலோ தழை சத்து, 20 கிலோ சாம்பல் சத்து மற்றும் 110 கிலோ யூரியா, 35 கிலோ பொட்டாஷ் என்ற விதத்தில் பரிந்துரைக்கப்படுகிறது. நடைமுறையை போன்றே நேரடி நெல் விதைப்புக்கு உர தேவை ஒரு ஹெக்டேருக்கு 25 கிலோ சிங்க் சல்பேட் உரத்தை 50 கிலோ மணலுடன் சேர்த்து சீரான நிலத்தில் அடி உரமாக தூவ வேண்டும். ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ தழை சத்து, 50 கிலோ மணிச்சத்து, 60 கிலோ சாம்பல் சத்து இட வேண்டும். தழை சத்து மற்றும் சாம்பல் சத்தினை 4 பகுதிகளாக பிரித்து விதைத்த 21வது நாளும் தூர் பிடிக்கும் பருவம், பூங்கதிர் உருவாகும் பருவம் மற்றும் கதிர் வெளிவரும் பருவத்தில் இட வேண்டும். மணிச்சத்து முழுவதுமாக அடி உரமாகவும் தொழி உரத்துடன் கலந்து இட வேண்டும். 1 லிட்டர் தண்ணீரில் 20 கிராம் DAP என்ற அளவில் கலந்து இலை வழியாக 65 மற்றும் 80வது நாட்களில் கைத்தெளிப்பான் கொண்டு தெளிக்க வேண்டும். இதனால் நெல் மணிகள் திரட்சியாக நல்ல எடையுடன் பயிர் மகசூல் அதிகப்படுகிறது. அடுத்ததாக களை மேலாண்மை. முளைப்புக்கு முன் மற்றும் பின் களை மேலாண்மை முறைகளை பயன்படுத்துங்கள். களைக்கொல்லி மருந்துகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவில் பயன்படுத்துங்கள். ஒருங்கிணைந்த களை மேலாண்மை தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தலாம். நேரடி நெல் விதைப்பில் களை மேலாண்மை அவசியம். களை முளைப்பதற்கு முன்பே ஒரு ஹெக்டேருக்கு 750 கிலோ பிரிட்டிலாக்ளோர் களைக்கொல்லியை நெல் விதைத்த 8வது நாளில் தெளிக்க வேண்டும். இதன் பிறகு 40வது நாளில் ஒரு முறை கை களை எடுக்க வேண்டும். விதைத்த முதல் வாரத்தில் மண் நனைய நீர் பாய்ச்சினால் போதும். பயிர் வளர வளர நீரின் ஆழத்தை 5 சென்டிமீட்டர் வரை அதிகரிக்கலாம். நேரடி நெல் விதைப்பினை பொறுத்தவரை களைதான் பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. இதை தவிர்க்க கோடை உழவு பலமுறை செய்ய வேண்டும். கோடை உழவால் மண்ணின் ஈரம் ஓரளவு அதிகரிக்கிறது. முதல் களை பயிர் முளைத்த 15 முதல் 20 நாட்களில், இரண்டாவது களை 30 முதல் 45 நாட்களிலும் எடுக்க வேண்டும். இதன் பின் கோனோவீடர் என்ற கருவியை கொண்டு வரிசைக்கிடையே ஓட்டுவதன் மூலம் களைகளை சேற்றில் அமுக்குவதுடன் காற்றோட்டத்தையும் ஏற்படுத்த உதவுகிறது. பயிருக்கிடையில் இருக்கும் களைகளை கைகளையால் எடுக்கலாம். ஆள் பற்றாக்குறை உள்ள பகுதிகளில் களைக்கொல்லிகளை பயன்படுத்தலாம். களைக்கொல்லிகள் பயன்படுத்தும் போது வயலில் ஈரம் இருந்தால் களைகள் நல்ல முறையில் கட்டுப்படுத்தப்படுகிறது. நேரடி நெல் விதைப்பின் முளைப்பு பகுதியில் களைக்கொல்லிகள் படும் பொழுது சிறிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே களைக்கொல்லியுடன் பாதுகாப்பான், அதாவது ஆங்கிலத்தில் சேஃப்னர் மருந்தினை கலந்து பயன்படுத்துவது சிறந்த பயனை அளிக்கிறது. மேலும் விதைத்த 25வது நாளில் அகன்ற இலை களைகளை கட்டுப்படுத்த 2,4-DEE sodium உப்பினை ஏக்கருக்கு 200 கிராம் வீதம் 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்கவும். பயிர் வளர்ந்த 20 முதல் 30வது நாட்களில் ஃபினாக்சிப்ரோ ஈத்தேல் களைக்கொல்லியை ஏக்கருக்கு 20 கிராம் வீதம் தெளித்தும் புல் வகைகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் பயிர் வளர்ந்த 15 முதல் 20வது நாட்களில் ஏக்கருக்கு குளோரோமியூரான் மற்றும் மெட்சல்ஃபியூரான் மீத்தேல் அல்மிக்ஸ் என்று அழைக்கப்படும் களைக்கொல்லியை 15 கிராம் அல்லது பிஸ்பைரிபேக் சோடியம் 10 கிராம் அல்லது சைக்ளோபாபி பியூட்டைல் 50 கிராம் மற்றும் அசிம் பியூரான் 15 கிராம் ஆகிய ஏதாவது ஒரு களைக்கொல்லியை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து கைத்தெளிப்பான் கொண்டு சீரான முறையில் தெளித்து அகன்ற இலை களைகளையும் கோரை வகை மற்றும் புல் வகைகளையும் சிறப்பாக கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக நீர் மேலாண்மை. துல்லியமாக நீர் மேலாண்மை குறிப்பாக பயிர் வெளிவரும் கட்டத்தில் விதைத்த முதல் 7 முதல் 15 நாட்கள் நேரடி நெல்லில் முக்கியமான காலமாகும். விதைப்பு முதல் தோற்றம் வரை விதை அழுகுவதை தவிர்க்க மண்ணை ஈரமாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் நிறைவுற்றதாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு பாசனமும் 2 அங்குல நீர் இருந்தால் போதும். நேரடி விதைப்பு நெல்லுக்கு சீரான நீர்ப்பாசனம் தேவை. வயலில் நீரை தேங்காமல் தேவைக்கேற்ப நீர்ப்பாசனம் செய்யுங்கள். அதிநவீன நீர்ப்பாசன முறைகளை பயன்படுத்துவது நீர் பயன்பாட்டை மேம்படுத்தும். மற்றும் நீர்ப்பாசனம் செய்யும் நேரங்கள், அதாவது முன் விதைப்பில் ஒரு முறையும், நாற்றுகள் தோன்றும் பருவங்கள் அதாவது 7 முதல் 10 நாட்களில் ஒரு முறையும், டில்லரிங் பருவம் அதாவது 30 முதல் 45 நாட்களில் ஒரு முறையும், பேனிக்கல் துவக்கம் ஒரு முறையும், தானியங்கள் நிரப்பும் பருவத்தில் ஒரு முறையும் நீர்ப்பாசனம் செய்யலாம். அடுத்ததாக பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை. நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட பயிர் வகைகளை பயன்படுத்த வேண்டும். மற்றும் கோடை உழவின் பின் பூச்சிகள் மற்றும் நோய்கள் தாக்குதலை கவனித்து உரிய நேரத்தில் பூச்சிக்கொல்லி மருந்தினை பயன்படுத்த வேண்டும். பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை கண்காணித்து தேவைப்படும் போது ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை முறைகளை பயன்படுத்துங்கள். நோய் எதிர்ப்பு திறன் கொண்ட வகை நெல் ரகங்களை பயன்படுத்தலாம். பூச்சி நோய் தாக்குதலை கட்டுப்படுத்த வேண்டுமெனில் பயிர் சுழற்சியை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். இதனால் பூச்சிகள் பெருகுவதை தடுக்கலாம். வரப்பு சுத்தமாக பராமரிக்க வேண்டும். நோய் உருவாகுவதை தடுக்க கட்டாயம் பூஞ்சான கொல்லி மருந்துகளை கொண்டு விதை நேர்த்தி செய்த பின் விதைக்க வேண்டும். பௌர்ணமி அன்று விளக்கு பொறி வைத்து பூச்சிகளை கவர்ந்து அழிக்க வேண்டும். இனக்கவர்ச்சி பொறிகள் ஏக்கருக்கு 5 வீதம் வைத்து தண்டு துளைப்பான், இலை சுருட்டு புழுக்களை கட்டுப்படுத்தலாம். புகையான், இலை சுருட்டு புழுக்கள் வழக்கமாக தாக்கும் பகுதிகளில் நாற்றுகளை நெருக்கமாக நடக்கூடாது. 8 அடிக்கு ஒரு பட்டம் விட்டு ஒவ்வொரு பட்டத்திற்கும் ஒரு அடி இடைவெளி விட்டு நெல் நடவை மேற்கொள்ளலாம். நெல்லில் இலை, தண்டு போன்றவை வெளிரிய மஞ்சள் நிறமாக காணப்படும் போது, அதாவது 80% தானியங்கள் முற்றி காணப்படும். அறுவடை செய்வதற்கு 10 நாட்களுக்கு முன்பாகவே நீர் கட்டுவதை நிறுத்த வேண்டும். அறுவடை செய்த பிறகு நெல் மணிகளை 3 அல்லது 4 முறை வெயிலில் காய வைத்து ஈரப்பதத்தை 10% குறைக்க வேண்டும். அதன் பிறகு சாக்கு பைகளில் சேமிக்க வேண்டும். நேரடி நெல் விதைப்பு சாகுபடியில் புரட்சியை ஏற்படுத்தும் திறன் கொண்ட ஒரு முறையாகும். நேரடி நெல் விதைப்பு ஒரு முறை உற்பத்தி செலவை குறைத்து அதிக நிகர லாபம் ஏற்படுத்தும் என்பதால் எவ்வித சந்தேகமும் இல்லை. குறைந்த செலவு, குறைந்த நீர் பயன்பாடு மற்றும் அதிக மகசூல் திறன் ஆகியவற்றின் மூலம் விவசாயிகளுக்கு நன்மைகள் வழங்குகிறது இந்த நேரடி நெல் சாகுபடி. பெருகி வரும் வேலையாட்கள் பற்றாக்குறை மற்றும் அதிக இடுபொருட்கள் செலவினை குறைத்து வருங்காலங்களில் நேரடி நெல் விதைப்பு சாகுபடி செய்யும் பரப்பளவு மற்றும் மகசூலை அதிகரிப்பதில் திண்ணம். தற்போது கூறிய தொழில்நுட்பங்களை செவ்வனே கையாண்டால் நேரடி நெல் விதைப்பு சாகுபடியில் நெல்லில் அதிக மகசூல் பெற்று அதிக லாபம் ஈட்டலாம்.
இதுவரை நேரடி நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் குறித்து திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய இணை பேராசிரியர் முனைவர் SM. சுரேஷ்குமார் அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, இப்ப புரியுதா நெற்பயிரை சாகுபடி பண்ற முறைகள் என்னென்ன இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சுக்கிட்டியா?
ரொம்ப பயனுள்ள தகவல்களை எனக்கு புரியும்படி தெளிவா எடுத்து சொன்னாங்க. இந்த முறைகளை நாங்களும் சரியானபடி கடைபிடிக்க போறோம்.
நல்லது புள்ள. நேரடி நடவு முறை பத்தி இப்ப தெரிஞ்சுக்கிட்டோம். நாத்து விட்டு நடவு பண்ற நமக்கு நேரடியா விதைய விதைச்சி பயிரை வளர்க்கிற முறைகளை பத்தி சொன்னாங்க. இந்த முறையில தான் நம்ம ஊர்ல பல பேரு விவசாயம் பண்ணிட்டு வர்றதா கேள்விப்பட்டேன்.
ஆமா வெண்பா, விவசாய கூட்டத்துக்கு எம்புட்டு பேர் வந்திருக்காங்கல்ல.
ஆமா மருதாணி, வேளாண்மை செழிக்கவும் விவசாயி வளரவும் இவங்க சொன்ன விவரங்க ஊன்றுகோலா இருக்கு.
நிச்சயமா புள்ள, தை பிறந்தாச்சு, விளை நிலமும் பசுமையா மாற ஆரம்பிச்சிடுச்சு. இனி நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை போய் பார்ப்போம்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
விதை உற்பத்தி ஒரு லாபகரமான தொழில். நல்ல விதை உற்பத்தி பணியானது மேம்படுத்தப்பட்ட ரகங்களின் விதைகளை துரிதமாக பெருக்கி உரிய நேரத்தில் விவசாயிகளுக்கு கொண்டு சேர்ப்பதே ஆகும். அது மட்டுமின்றி அந்த தரமான விதைகளை விவசாயிகள் வாங்கக்கூடிய விலையில் விற்பனை செய்ய வேண்டும். இந்திய நாட்டில் பயன்பாட்டில் உள்ள பெருமளவு விதைகள் இங்கேயே உற்பத்தி செய்யப்படுகின்றது. நமது விதை ஏற்றுமதி ஒரு வருடத்திற்கு சுமார் 1000 கோடி என்ற அளவில் உள்ளது. உலகளவில் ஆண்டு விதை வர்த்தகமானது 14 பில்லியன் டாலர் என்ற அளவில் உள்ளது. இந்திய வேளாண் உற்பத்தியில் விதை உற்பத்தி நிறுவனங்களுக்கு மாபெரும் பங்கு உள்ளது. ஆண்டொன்றுக்கு விதை நிறுவனங்கள் 25 லட்சம் குவிண்டால் அளவிற்கு விதைகளை கையாண்டு சுமார் 5600 கோடி அளவில் பண பரிமாற்றம் செய்து வருகின்றன. இந்தியாவில் 150 முதல் 200 விதை நிறுவனங்கள் செயல்பாட்டில் உள்ளன. இந்தியாவில் விதை வணிகம் நல்ல முறையில் உள்ள பொழுதும் 25 முதல் 30% அளவிலான தேவை மட்டுமே பூர்த்தி செய்யப்படுகின்றது. மீதமுள்ள 65 முதல் 70% விதைகள் விவசாயிகள் சேமிப்பில் வைத்திருக்கும் தரம் குறைந்த விதைகளே பூர்த்தி செய்து வருகின்றன. விதை உற்பத்தி தொழில் முனைவோர் கவனத்தில் கொள்ள வேண்டியவை என்னவென்று கேட்கலாம். முதலாவதாக திட்டமிடல். விதை உற்பத்தி மற்றும் வணிகத்தில் ஈடுபட நினைக்கும் தொழில் முனைவோர் முதலில் கவனிக்க வேண்டிய விஷயம் திட்டமிடல் ஆகும். முறையான திட்டமிடல் என்பது தேவையை அறிதல், பயிரை தேர்வு செய்தல், ரகம் மற்றும் வீரிய ஒட்டு ரகத்தை தேர்ந்தெடுத்தல், நிலத்தை தேர்வு செய்தல், விதை சுத்திகரிப்பு ஆகும். அடுத்ததாக உற்பத்திக்கான தொழில்நுட்ப அறிவு. விதை உற்பத்தியாளர்கள் விதை உற்பத்தி மேற்கொள்வதற்கான வானிலை, இடத்தேர்வு, பயிர் விலகு தூரம், நடவு விகிதம், வயலாய்வு, தாயாதி விதை பயிர்களில் ஒருமித்த பூப்பு ஏற்படுத்துதல், அறுவடை, சுத்திகரித்தல் போன்றவை குறித்து போதிய அளவு தொழில்நுட்ப அறிவு பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக உள்கட்டமைப்பு. பெரும்பாலான விதை உற்பத்தி நிறுவனங்களும் தொழில் முனைவோரும் வெற்றி பெற முதன்மை காரணமாக இருப்பது உள்கட்டமைப்பு வசதியே ஆகும். உள்கட்டமைப்பு வசதி என்பது திறன் வாய்ந்த வேலையாட்களை பணி அமர்த்துவது, விதை சுத்திகரிப்பு நிலையம் ஏற்படுத்துவது, விதை பரிசோதனை, விதை சேமிப்பு மற்றும் விற்பனைக்கான கட்டமைப்புகளை ஏற்படுத்துவதாகும். விதை உற்பத்திக்கு திறன் மிகுந்த வேலையாட்களை பணி அமர்த்துவது அவசியமானதாகிறது. அப்பொழுதுதான் விதைத்தல், மகரந்த சேர்க்கை, கலவன் நீக்குதல், விதை சுத்திகரிப்பு மற்றும் விதை விற்பனை போன்ற பணிகளை மேற்கொள்ள இயலும். விதை தொழில் வணிகத்தில் விதை விற்பனை ஒரு முக்கியமான அங்கமாக திகழ்கிறது. விதை விற்பனையில் வெற்றி பெற முதலில் விதை விநியோகம் செய்யும் வழிவகைகளை வகுத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவில் பெருமளவிலான விதைகள் ஒரு விவசாயிடமிருந்து மற்றொரு விவசாயிக்கும் கூட்டுறவுத்துறை, வேளாண்மை துறை, அரசு சாரா நிறுவனங்கள், தனியார் ஏஜென்சிஸ், உள்ளூர் வியாபாரிகள் மூலமே விற்பனை செய்யப்படுகின்றது. இந்தியாவில் இரண்டு வழிகளில் விதை விற்பனை செய்யப்படுகின்றது. அவை நேரடி விற்பனை முறை மற்றும் விநியோகஸ்தர்கள் வழியாகவோ, கூட்டுறவு அமைப்புகளின் வழியாகவோ, வேளாண் விற்பனை அங்காடிகள் வழியாகவோ விதைகளை விநியோகம் செய்யலாம். விதை தொழில் முதலீடு என்பது முக்கியமான ஒன்றாகும். முதலீட்டு பண அளவு அமைக்கப்படும் விதை தொழிலை பொறுத்தே அமையும். மத்திய அரசாங்கமும் விதை உற்பத்தி தொழிலை ஊக்குவிக்க எண்ணற்ற நிதி உதவிகளை வழங்கி வருகின்றது. அதற்காகவே தேசிய தோட்டக்கலை இயக்ககம், தேசிய உணவு பாதுகாப்பு இயக்ககம் போன்றவை பல்வேறு திட்டங்களை உருவாக்கி தந்துள்ளது. இது தவிர நபார்டு வங்கியும் சிறு தொழில் அமைச்சகமும் பல வழிகளில் விதை தொழில்களுக்கு நிதி உதவி அளித்து வருகின்றன. விதை தொழிலில் ஈடுபடும் முனைவோருக்கு பல்வேறு வகைகளான விதைகள் பற்றியும் தெரிந்திருத்தல் வேண்டும். வல்லுநர் விதைகளானது தேசிய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தின் உறுப்பினர் நிறுவனங்களாலும் மாநில வேளாண் கல்லூரிகளாலும் மட்டுமே உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஆதார நிலை விதையானது மாநில வேளாண் கல்லூரிகளாலும் தேசிய விதை ஆணையம், மத்திய அரசின் மாநில பண்ணை நிறுவனங்களாலும் மத்திய விதை கழகங்களாலும் மாநில விதை கழகங்களாலும் உற்பத்தி செய்யப்படுகின்றது. விதை தொழில் முனைவோர் சான்று நிலை விதைகளையும் உண்மை நிலை விதைகளையும் உற்பத்தி செய்து கொள்ளலாம். விதை வணிகம் எனப்படுவது ஒரு லாபகரமான தொழிலாக அறியப்படுகின்றது. விதைகள் பெரும்பாலும் சிறு சிறு அளவிலும் மொத்தமாகவும் விற்பனை செய்யப்படுகின்றது. விதை வணிகமானது விதை உற்பத்தி மற்றும் விநியோகத்துடன் சார்ந்து இருந்தாலும் மறைமுகமாக உணவு மற்றும் சுகாதாரத்துடன் தொடர்பு கொண்டுள்ளதால் முக்கியமானதாக கருதப்படுகின்றது. இந்திய நாடு வெவ்வேறு விதமான சீதோஷ்ண நிலையை கொண்டிருப்பதோடு நல்ல தரமான விதைகளை உற்பத்தி செய்யும் திறமையையும் பெற்றிருப்பதால் சிலி, அர்ஜென்டினா மற்றும் தென்னாப்பிரிக்க நாடுகளை ஒத்த நிலையில் உள்ளது. இந்த நாடுகள் உலகளவில் விதை உற்பத்தி பணியில் கோலோச்சி நல்ல தரமான விதைகளை வெவ்வேறு நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து வருகின்றன. தற்பொழுது விதை வணிகத்தில் மூன்று வகையான ஏற்றுமதி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வகை ஏற்றுமதியில் தனிப்பயன் உற்பத்தி ஏற்றுமதியில் வெளிநாட்டிலுள்ள விதை கம்பெனிகள் இந்திய கம்பெனிகளிடம் உற்பத்தி பணியை ஒப்படைத்துவிட்டு தயாதி விதைகளை மட்டும் கொடுத்து விடுவார்கள். இவ்வாறு உற்பத்தி செய்த விதைகளை இந்திய கம்பெனிகள் ஏற்றுமதி செய்து வருகின்றன. இம்முறையில் உற்பத்தி செய்யும் ரகங்களுக்கு பதிவிலிருந்து விலக்கு அளித்தல் மட்டுமே இது சாத்தியப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த பதிவு புதிய விதை சட்டத்தின்படி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மேலும் காய்கறி விதை உற்பத்தி பணிகளுக்கு பசுமை குடில் அமைப்பதற்கான நிதி உதவியும் அளிக்கப்பட வேண்டும். தற்பொழுது இந்தியாவில் தனிப்பயன் விதை உற்பத்தி பணி காய்கறி பயிர்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வகை தனிப்பயன் உற்பத்தியில் காய்கறி பயிர்களில் இந்தியாவும் சிறந்து விளங்க வாய்ப்புள்ளது. அடுத்ததாக ஏற்றுமதி சார்ந்த உற்பத்தி. இவ்வகை ஏற்றுமதி சார்ந்த விதை உற்பத்தி பணியில் இந்தியாவில் பயிரிடப்படும் ரகங்களில் விதை உற்பத்தி மேற்கொள்ளப்பட்டு அவை பின்னர் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. அரசாங்க நிறுவனங்களை தவிர சுமார் 150 மிகப்பெரிய தனியார் நிறுவனங்களும் இந்திய அளவில் இத்தொழிலில் ஈடுபட்டு உள்ளன. அடுத்ததாக இரண்டு வகை சந்தைகள் குறித்து கேட்கலாம். இவ்வகை ஏற்றுமதி சந்தையில் எண்ணற்ற ரகங்கள் உள்நாட்டு பயன்பாட்டிற்காக உருவாக்கப்பட்டு அவை தவறாது விதை சட்டத்தின்படி பதிவு செய்யப்படுகின்றது. இந்த மூன்று வகை ஏற்றுமதி விதைகளுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இவ்வகை விதை ஏற்றுமதி தடையின்றி நடைபெறும். வணிக முறை பயிர் உற்பத்தியை விட விதை உற்பத்தி செய்யும் பொழுது விதை உற்பத்தியாளர்கள் அதிக அளவு நிகர வருமானம் பெற முடியும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.